Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம ஒரு பிளான் ஒன்று பார்த்துருப்போம். அந்த பிளானோட ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில் தான் நம்ம ஃபுல்லாகவே இப்போ பார்க்க போகிறோம். ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலில் வந்து நிறைய ட்ராயிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ட்ராயிங்கும் வந்து என்ன பர்பஸ், எதுக்காக நம்ம அதை யூஸ் பண்ணுறோம் சைட்டில் அப்படின்றது தான் ஒவ்வொரு ட்ராயிங்கும் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிளான் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த பிளானோட ஃப்ளாட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி கிராஸ் ஃபார்ட்டி, ஓகேங்களா? நார்த் ஃபேஸிங். அதேமாதிரி வந்து இது வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்லேயும் வந்து ரோடு இருக்குது, நார்த்லேயும் வந்து ரோடு இருக்குது. இது வந்து ஒரு கார்னர் ஃப்ளாட்டு. அதேமாதிரி வந்து இதோட பில்டப் ஏரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி த்ரீ, மொத்தம் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த பிளான் வந்து யாருக்குன்னா சூட்டபுளாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த plan three D elevation structural drawing வேணும், எதுவாக இருந்தாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் நம்ம என்ன ட்ராயிங் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலம் லேஅவுட், ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து எங்கெல்லாம் காலம் வருது, என்ன சைஸ் ஆஃப் காலம் வருது, என்ன டைரெக்ஷனில் வருது, எவ்வளோ டிஸ்டன்ஸில் வருது அப்படின்றத எல்லாமே இந்த ட்ராயிங் மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இதில் காலம் வந்து நம்ம லொக்கேட் பண்ணும்போது அந்த காலத்தோட ஆப்சைட் வந்து வீட்டுக்குள்ளே வருதா இல்லை வந்து மிடில் வருதா, அந்த மாதிரி வந்து எல்லாமே இதில் ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லா காலமே வந்து மிடில் கொடுக்க மாட்டாங்க. இன்கேஸ் மிடில் வரா மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பில்லரோட டிஸ்டன்ஸ் அதிகப்படுத்தி பில்லரோட சைஸு, அதோட ஃபூட்டிங், அதேமாரி பீம் சைஸ் எல்லாமே அதிகப்படுத்தி தான் நம்ம பிளான் பண்ணுவோம். இந்த பில்டிங்லையும் அதேமாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக வந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டே இருந்தால் அது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இதில் வந்து இந்த கா இந்த பிளானுக்கு வந்து நம்ம என்ன காலம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி ஒன் சி டூ அப்படின்ற ரெண்டு டைப் ஆஃப் வந்து காலம் கொடுத்துருக்கோம். இல்லை சி ஒன் காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே காலுக்கு முக்கா. நம்ம வந்து சி ஒன் காலம் வந்து ஒன்னே காலுக்கு முக்கா கொடுத்துருக்கோம். மொத்தம் இதில் வந்து எத்தனை காலம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதிமூணு காலம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பதிமூணு காலத்தில் வந்து சி ஒன் ஆறு காலமும் சி டூ ஏழு காலமும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இந்த சி ஒன்னோட சைஸ் வந்து ஒன்னே காலுக்கு முக்கா ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சி ஒன் இருக்கிற இடத்துலையுமே எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோட டிஸ்டன்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து சிக்ஸ்டீன் ஃபீட்டுக்கு மேலே இருக்கும். அப்படின்றதுனால நம்ம வந்து ஒன்னே கால் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஃப்யூச்சரில் இன்னொரு ஃப்ளோர் வந்து, அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி டிஸ்டன்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஒன்னே கால் கொடுத்துருக்கோம். மற்றது எல்லாமே வந்து சி டூ சி டூ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு முக்கால் கொடுத்துருக்கோம். மற்றது எல்லாமே ஒரு டென் டுவெல் ஃபீட் அந்த டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஒன்றுக்கு முக்கால் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் காலத்தோட டைரெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னு வச்சிங்களேன், இப்போ அந்த டைரெக்ஷன் இப்போ ஒன்னே காலுக்கு முக்கா அப்படின்னா அந்த ஒன்னே கால் எந்த பக்கம் வரணும், எந்த டைரெக்ஷன் வரணும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும். அது வந்து டிஸ்டன்ஸ் வந்து இப்போ ஒரு காலம் வந்து மிடில் வருது அப்படின்னா அதுக்கு ரெண்டு பக்கமும் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த ரெண்டு பக்கத்து டிஸ்டன்ஸில் எது அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் அந்த லென்த்தை வந்து கொடுக்கணும். இது வந்து முக்காக்கு முக்கா காலத்துக்கு வந்து சூட்டபிள் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.